Hi உறவுகளே, இந்த கதையின் தொடரின் பெயர் சொல்ல மறந்த காதல். இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். உடனே பிரகாஷ், என்னன்னு யோசிக்கிற என்று கேட்கவும் அவள் அப்படியே அமைதியாக அவனை பார்த்து கொண்டே இருந்தாள். அனு என்று அவன் கூப்பிடவும், சொல்லுங்க பிரகாஷ் என்று அனு சொல்ல, என்னன்னு என்ன அப்படி பார்த்துட்டு இருக்க, உனக்கு இதுல இஷ்டம் இல்லையா என்று கேட்கும்போது, அப்படி இல்லை பிரகாஷ், திருமணமாகாம எப்படி இப்படி பண்றதுன்னு தான் நான் கொஞ்சம் யோசிக்கிறேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை என்று சொல்லவும், அப்பொழுது அவர்களுடைய அறையை யாரோ தட்டுவது போல சத்தம் கேட்டது. உடனே பிரகாஷ், அனு யாரோ கதவு தட்டுற மாதிரி இருக்கு இல்ல, நான் போய் பார்த்துட்டு வரேன் என்று சொன்னவன் உடனே அறையின் கதவை திறந்து வேறு யாரோ ஒருவர் பெயரை சொல்லி சொல்லவும், இல்லைங்க நீங்க தப்பா வந்திருக்கீங்க, இது அவங்க ரூம் கிடையாது என்று சொல்லிவிட்டு பிரகாஷ் வந்தான். அப்பொழுது அனு அங்க இல்லை. எங்கே என்று பார்க்கும்போது அவள் பாத்ரூமுக்குள் சென்றிருந்தாள். பாத்ரூம் சென்றுவிட்டு வெளியே வரவும், என்னன்னு நான் கேட்டதுக்கு எதுவுமே சொல்லாம அப்படியே அமைதியா இருக்க, என்னாச்சு என்று அவன் கேட்கவும், உடனே அனு ஏதோ சொல்வதற்கு வாயை திறந்தாள். அப்பொழுது எதிர்பாராத விதமாக அங்கிருந்த பள்ளி அவள் மீது விழ இருப்பதை பார்த்து அனு என்று அவளை கூப்பிட்டு தன் பக்கம் இழுத்து கொண்டான். அப்பொழுது எதிர்பாராத விதமாக இருவரும் ஒன்றாக அந்த கட்டிலின் மீது விழுந்தார்கள். அப்பொழுது அணுவின் மீது பிரகாஷ் விழவுமே அப்படியே இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே இருந்தார்கள். அனு என்று பிரகாஷ் கூப்பிடவும், சொல்லுங்க பிரகாஷ் என்று அவள் சொன்னாள். என்னைய அப்படியே பார்த்துட்டு இருக்க என்று அவன் கேட்கவும், என்னன்னு தெரியல, நீங்க இப்படி இருக்கிறத பாக்குறப்ப நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டது நடந்துடுமோன்னு எனக்கு தோணுது என்று சொல்லவும், நீ என்ன சொல்ல வர என்று அவன் கேட்கவும், ஏன் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியலையா என்று அவள் கேட்டாள். உடனே பிரகாஷ் சுதாரித்து கொண்டு, நான் கேட்டதை இப்ப கொடுக்க போறேன்னு சொல்றியா என்று அவன் கேட்கவும், இப்பதான் உங்களுக்கு புரிஞ்சதா என்று அவன் கேட்க, உடனே பிரகாஷ் அவளுடைய உதட்டில் இதமாக ஒரு முத்தத்தை பதித்துவிட்டு அவளை இருக்க அணைத்து கொண்டான். அப்பொழுது இருவரோடு உடலும் ஒன்றோடு ஒன்றாக ஒட்டி கொண்டது. அப்பொழுது உணர்ந்தார்கள். சிறிது நேரம் கழித்து அவளுடைய உதட்டுக்கு விடை கொடுத்த பிறகு அனு என்று கூப்பிட்டான். ம் என்று அவள் சொல்லவும், உடனே என்னன்னு இன்னும் வேணுமா என்று அவன் கேட்கவும், அவள் ஒன்றும் சொல்லாமல் அப்படியே அமைதியாக இருந்தாள். பிறகு என்ன நினைத்தானோ தெரியவில்லை, அவர்கள் இருவரும் ஒன்றோடு ஒன்று இணைந்தார்கள். அந்த இருவரின் இறுக்கமும் என்ன செய்ததோ தெரியவில்லை. ஆனால் அப்பொழுது பிரகாசுடன் பிரகாஷுடன் அவள் வாயிலிருந்து சத்தம் வராமல் இருக்க அவளுக்கு அழுத்தமாக முத்தத்தை பதித்து அப்படியே அவளுடைய இதழை கவ்விக்கொண்டு இருவருடைய உடலும் ஊடலும் நடந்து முடிந்த பிறகு இருவரும் சோர்வாக இடத்தில் கிடந்தார்கள். சிறிது நேரம் இருவரும் மௌனமாக இருந்த பிறகு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அப்பொழுது இருவருக்குமே என்ன பேசுவது என்று அந்த நேரம் தெரியாமல் அமைதியாக இருக்கவும் பிரகாஷ் அணுவை பார்த்து, அனு என்ன அமைதியா இருக்க என்று கேட்கவும், தெரியல பிரகாஷ், இப்ப நடந்தது நான் எப்படி எடுத்துக்கிறதுன்னு கூட எனக்கு ஒண்ணுமே புரியல. இது நல்லதுக்கா இல்ல கெட்டதுக்கா என்று கூட எனக்கு புரியல என்று அனு சொல்லவும், ஏன் அனு அந்த மாதிரி யோசிக்கிற என்று பிரகாஷ் கேட்டான். தெரியல பிரகாஷ், நீங்க கூப்பிட்டீங்கன்னா நானும் வந்துட்டேன். அது மட்டும் இல்ல, நீங்க கூப்பிட்டாலும் நான் வந்திருக்க கூடாது. ஆனாலும் எனக்குன்னு ஒரு உணர்ச்சி இருந்ததுனால நான் உங்ககிட்ட வந்துட்டேன். அந்த உணர்ச்சியை என்னால கட்டுப்படுத்த முடியல. இப்ப அதை நினைச்சு ஃபீல் பண்ணி எதுவும் ஆக போறது இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இதை நம்ம இப்படியே விடாம நம்ம சீக்கிரமா கல்யாணம் பண்றதுக்கு நம்ம வேலையை பார்க்கணும் என்று அனு சொல்லவும், அனு நீ ஏன் கவலைப்படுற? 100% நீ தான் என்னுடைய மனைவி, அது எப்பவுமே எந்த விதத்திலுமே மாறாது, சரியா என்று பிரகாஷ் சொல்லவும், உடனே பிரகாஷின் அருகில் வந்து அவளை கட்டிப்பிடித்து அவளுடைய இதழிலும் அவளுடைய முகத்திலும் முத்தத்தை கொடுத்தான். இப்படியே அன்று இரவு அவர்களுடைய ஊடல் வெகு நேரமாக நடந்து கொண்டே இருந்தது. அவர்களுக்கு மிகவும் சோர்வானதுமே இருவரும் அப்படியே உறங்கிவிட்டார்கள். அடுத்த நாள் காலை பொழுது அவர்களுக்காக விடிந்தது. விடிந்ததும் அந்த சூரிய வெளிச்சத்தில் அவர்கள் முகத்தில் படவும் அப்பொழுதுதான் அவர்கள் முழிப்பு வந்தது. உடனே பிரகாஷ் எழுந்து அணுவை பார்க்கவும் அனு அசதியாக தூங்கிக் கொண்டே இருந்தாள். சரி பாவம், அவ ரொம்ப அசதியா தூங்கிட்டு இருக்கா, நம்ம எழுப்ப வேண்டாம், நம்ம எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு அதுக்கப்புறமா நம்ம அணுவை எழுப்பலாம் என்று அவன் நினைத்து கொண்டு அவள் பாத்ரூமுக்கு சென்று குளித்து முடித்துவிட்டு வெளியில் வரவும் அப்பொழுதுதான் அனு மெதுவாக விழித்தாள். உடனே பிரகாஷை பார்க்கவும், என்ன பிரகாஷ், நீங்க சீக்கிரமா எந்திரிச்சிட்டீங்களா என்று அனு கேட்கவும், ஆமா நீ நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கியா, அதனாலதான் உன்னை எழுப்பாம நான் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துட்டேன். சரி நீ எந்திரிச்சு குளிச்சுட்டு வா, நம்ம வெளியில போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு நம்ம வெளியில போகலாம் என்று சொல்லவும் அவளும் எழுந்து இரவு நடந்த ஊடலை நினைத்து கொண்டு அப்படியே பாத்ரூமுக்கு சென்று அதை நினைத்து கொண்டு அவளுடைய உடல் முழுவதும் தண்ணீரை ஊற்றி குளித்து முடித்துவிட்டு அவள் வெளியே வந்து அழகான ஒரு உடையை அணிந்து கொண்டாள். அப்பொழுது பிரகாஷ் அவளை பார்க்கவும், அனு இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க தெரியுமா என்று அவன் சொல்லவும், அப்படியா பிரகாஷ், இந்த ட்ரெஸ்ல நான் ரொம்ப அழகா இருக்கேனா என்று அனு கேட்க ஆமனு, இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று சொல்லவும், பிரகாஷ், நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கவா? என்னடா இவ திரும்ப திரும்ப இப்படி கேட்கறாள்னு நீங்க நீங்க தப்பா நினைக்காதீங்க. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு, அதனாலதான் கேட்கிறேன் என்று அனு சொல்லவும், என்ன கேட்க போற என்று பிரகாஷ் கேட்டான். இல்ல, இன்னைக்கு நைட்டு நம்மளுக்கு நடந்த விஷயம் எனக்கு ஏதோ மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆனாலும் எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. நான் என்ன உங்ககிட்ட என்னை முழுசா கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா அது நான் உங்களுடைய மனைவியா இருந்து என்னை கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால நம்ம சீக்கிரமா மேரேஜ் பண்ணிக்கலாம் பிரகாஷ் என்று சொல்லவும், அனு, என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? நம்ம சென்னைக்கு போகவுமே நம்முடைய கல்யாணத்தை பற்றி தான் நான் பேச போறேன். நீ கவலைப்படாத. இன்னும் ஒரு மாசமோ இல்ல 2 மாசமோ நீ என்னோட மனைவியா எங்க வீட்டுக்கு நீ வந்துருவ, சரியா என்று பிரகாஷ் சொல்லவும், எனக்கு இது போதும் பிரகாஷ், இந்த ஒரு வார்த்தை எனக்கு இன்னும் நிறைய தெம்ப கொடுக்கிறது என்று சொல்லிவிட்டு இருவரும் சந்தோஷமாக அந்த அறையை பூட்டிவிட்டு வெளியே சென்று காலை உணவை சாப்பிடுவதற்கு தயாரானார்கள். அந்த ரெஸ்டாரண்டிலேயே அவர்களுக்கு உணவு கொடுக்கவும் அந்த உணவை மிகவும் விரும்பி சாப்பிட்டார்கள். காலை உணவை சாப்பிட்டு முடிந்த பிறகு எங்க போகலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அணுவை பார்த்து பிரகாஷ் கேட்டான். அனு, இங்க நிறைய இடம் இருக்கு, உனக்கு எந்த இடம் சுத்தி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு தெரியுமா என்று கேட்கும்போது, பிரகாஷ், நான் இப்பதான் இங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? நீங்க தானே ஆல்ரெடி வந்திருக்கீங்க, உங்களுக்கு இங்க எந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்குமா, என்ன அங்க கூட்டிட்டு போங்க என்று அனு சொல்லவும், சரி என்று அவனுக்கு பிடித்த இடமான ஒரு இடத்திற்கு அழைத்து சென்றான். அவன் அழைத்து சென்ற இடம் அனுவுக்கு மிகவும் பிடித்திருந்தது. பிரகாஷ், இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு என்னை கூட்டிட்டு வருவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. ரொம்ப இயற்கையோட அழகு அபூர்வமா இருக்கு இந்த இடத்துல என்று அவள் சொல்லவும், ஆமாம், இந்த இடம் சூப்பரா இருக்கும், நீ வேணா இதுல விதவிதமா போட்டோஸ் எடுத்துக்கவே என்று பிரகாஷ் சொல்லவும், அவளை வைத்து பிரகாஷ் விதவிதமாக அணுவை போட்டோ எடுத்தான். இருவரும் ஒன்றாகவும் இருவரும் தனித்தனியாகவும் அவர்களுக்கு தோது போல விதவிதமாக போட்டோஸ் எடுத்துக்கொண்டார்கள். பிறகு மத்திய நேரம் வரவும், அனு, நீ இன்னும் ஏதாச்சும் சுத்தி பாக்குறியா, இல்ல நம்ம ரூமுக்கு போயிடலாமா என்று கேட்கவும், பிரகாஷ், இங்க போட்டிங் இருக்குன்னு சொன்னாங்களே, என்ன நீங்க கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போகவே இல்லையே என்று அனு கேட்டாள். அனு, நம்ம நாளைக்கு வேணா அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். நீ இங்க இருக்கிறது பூவு இந்த மாதிரி இடத்த மட்டும் நீ இப்ப பாத்துக்கோ, மத்ததெல்லாம் நான் உனக்கு நாளைக்கு கூட்டிட்டு போயிடுறேன். ஏன்னா நம்ம நைட்டு தான் வந்தோம் இல்லையா, நம்ம ஒரேண்டா எல்லாத்தையுமே பார்க்க முடியாது, நம்மளுடைய உடம்பு ரொம்ப அசதி ஆயிடும். அதனால இன்னைக்கு நீ இதை பார்த்துக்கோ, நாளைக்கு உன்னை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் என்று சொல்லவும், சரி என்று அவளும் சொல்லிவிட்டு இருவரும் ஒன்றோடு ஒன்றாக கைகோர்த்து அந்த இடத்தை முழுவதும் அவர்கள் சுத்தி பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பிரகாஷின் போன் அடித்தது. யார் என்று பார்க்கவும் அது காயத்ரியாக இருக்கவும் ஹலோ ஹலோ என்று பிரகாஷ் சொன்னான். சார், நீங்க ஃபாரின் ட்ரிப் போறேன்னு சொன்னீங்க, ஆனா உங்களுடைய சிக்னல் இந்த நம்ம தமிழ்நாட்டில் தான் காமிக்குது, நீங்க ஃபாரின் போகலையா என்று அவள் கேட்கவும் அவன் என்ன சொல்வதென்று தெரியாமல் உடனே பேச்சை மாற்றி, காயத்ரி, எனக்கு ஃபாரின் ட்ரிப் எனக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு இடத்துல மாற்றி கொடுத்துட்டாங்க, அதனால தான் நான் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ நான் மீட்டிங்கில் தான் இருக்கேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எனக்கு மீட்டிங் ஸ்டார்ட் ஆயிரும், அதனால தான் எல்லா மீட்டிங் முடிச்சதுக்கு அப்புறமா உங்களை கூப்பிடுறேன் என்று பிரகாஷ் சொல்லவும் உடனே காயத்ரி, இல்லை சார், நான் ஒரு சின்ன ஒர்க்கு, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணேன். என்ன ஒர்க்கு என்ன என்று பிரகாஷ் கேட்கவும், இல்லை அலமேல் மேடம் வந்தாங்க, வந்துட்டு ஒரு செக்கு ஒன்று கொடுத்தாங்க, அந்த செக்கை உங்கள் பேரில் போட சொன்னாங்க, அதான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி உங்ககிட்ட கேட்கலான் என்று தான் கால் பண்ணேன் என்று சொல்லவும், நீங்கள் அந்த செக்கை எதுவுமே பண்ண வேணாம், நீ அப்படியே வச்சு வை, நான் இன்னும் 2 or 3 டேஸில் வந்துடுவேன், நான் வந்ததுக்கு அப்புறமா அது என்ன என்பதை நான் பார்த்துக்கிறேன், அது வரைக்கும் அந்த செக்கை நீ எதுவுமே பண்ண வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவன் போனை வைத்தான். உடனே பிரகாஷை பார்த்து அனு கேட்டாள், யார் பிரகாஷ், என்னாச்சு என்று கேட்கவும், இல்ல அந்த காயத்ரி தான் ஃபோன் பண்ணியிருக்கா, ஏதோ எங்க சித்தி வந்து செக்கு கொடுத்துருக்காங்களாம், அது என்ன பண்ணணும், அந்த செக்கை நீங்க பேங்க்ல போட வேணாம், நான் பேங்க்ல போட வேணாம், நீங்க வைங்க, நான் எதுவா இருந்தாலும் வந்து பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். அப்புறமா இன்னொரு விஷயம் அனு, நான் வெளிநாட்டுக்கு போகாதது அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இப்ப கால் போட்டது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள தானே அடிக்கும், ஃபாரின் இல்லை, அதனால அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. நானும் ஏதோ எனக்கு ஃபாரின் மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு, அதனால தான் நான் தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள மீட்டிங்கை அட்டென்ட் பண்றேன்னு சொல்லிட்டேன். எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த விஷயம் எங்க சித்தியோட காதுக்கு போகும், அவங்க இப்ப பாரு எனக்கு கால் பண்ணுவாங்க என்று அவன் சொல்லவும், அப்படியா, எதுவா இருந்தாலும் நல்லதுக்கு தான் பிரகாஷ், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நீங்க கவலைப்படாதீங்க என்று சொல்லிவிட்டு இருவரும் சந்தோஷமாக அவர்கள் அந்த இடத்தை உலா வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கென்று ஒரு கட்டத்தில் சோர்வாகவும் உடனே அனு, பிரகாஷ் எனக்கு உடம்பு ரொம்ப சோர்வா இருக்கு, நம்ம ரூமுக்கு போகலாமா என்று சொல்லவும், சரி அனு, ரூமுக்கு போகலாம் என்று அணுவை அழைத்து கொண்டு அவன் ரூமுக்கு விரைந்தான். ரூமுக்கு சென்று ரெஃப்ரெஷ் ஆகிவிட்டு அவர்கள் வேறு உடைக்கு மாற்றி இருவரும் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது மறுபடியும் பிரகாஷின் போன் அடித்தது. அது அவனுடைய சித்தியாக இருக்கவும் உடனே அந்த போனை எடுத்து ஹலோ சித்தி சொல்லுங்க என்று அவன் கேட்டான். என்ன பிரகாஷ், அன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டு போனதிலிருந்து எனக்கு ஒரு கால் கூட பண்ணல, ஏன் என் மேல கோவமா என்று கேட்கவும், சித்தி நான் ஏன் உங்க மேல கோவப்பட போறேன், நீங்க தான் கோவமா போனீங்க, சரி உங்க கோபம் தனியாம இருந்தாலும் நானும் அமைதியாக இருந்துட்டேன் என்று பிரகாஷ் சொன்னான். உடனே அலமேலு, அப்படியா, நீ சொல்றத பார்த்தா எனக்கு நம்புற மாதிரி தெரியல, சரி இப்ப நீ எங்க இருக்க என்று அவன் கேட்கவும், சித்தி நான் நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சின்னதா ஒரு இடத்துல மீட்டிங்ல இருக்கேன், என்ன விஷயம் என்று அவன் கேட்கவும், இல்ல நான் காயத்ரி கிட்ட செக்கு கொடுத்துட்டு வந்தேன், நீ போட வேணான்னு சொன்னியாமே, எதுக்கு என்று அவள் கேட்கவும், இல்ல சித்தி நான் வந்து பார்த்துட்டு நான் போட்டுக்கிறேன், உங்களுக்கு இப்ப அர்ஜென்டா ஏதாச்சும் உங்களுக்கு பணம் தேவைப்படுதா என்று அவன் கேட்கவும், இவளுக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் வேணும் என்று சொல்வதா வேணாம் என்று சொல்வதா என்று தெரியாமல், இல்லப்பா நான் பாத்துக்கிறேன், நீ வந்ததுக்கு அப்புறமா நாங்க செக்கை போட்டுக்கலாம், சரி நீ எப்ப வருவ என்று அவள் கேட்டாள். இன்னும் ஒரு 2-3 நாள்ல வந்துடுவேன் சித்தி, நான் வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு கால் பண்றேன் என்று சொன்னவன், சரி சித்தி நான் போனை வைக்கிறேன், நான் உங்களுக்கு அப்புறமா கூப்பிடுறேன் என்று சொல்லிவிட்டு போனை வைக்க முற்படும் போது உடனே அலமேலு பிரகாஷ் என்று கூப்பிட்டாள். உடனே பிரகாஷ், சொல்லுங்க சித்தி என்று சொல்லவும், நீ உன் கல்யாணத்துல என்ன முடிவெடுத்திருக்க என்று அவள் கேட்கவும், உடனே பிரகாஷ், சித்தி நான் அன்னைக்கு சொன்னதுதான் நான் இன்னைக்கு சொல்றேன், உங்ககிட்ட சொல்றேன், நான் அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், என் வாழ்க்கையில அந்த பொண்ணை தவிர வேறு எந்த பொண்ணுமே கிடையாது என்று சொல்லவும், உடனே அலமேலு சிறு மௌனத்திற்கு பிறகு, சரி பிரகாஷ், இதுக்கு மேல நான் எது சொல்லி நீ கேட்க மாட்டேங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, அந்த பொண்ணு யார் என்னங்கிறத நம்ம பேசி உனக்கு முடிவு பண்ணிடலாம் என்று அவள் கேட்கவும், சித்தி நான் ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா அவங்க வீட்டுல இருந்து ஆளுங்க வர சொல்றேன், நீங்களும் வாங்க, வந்து நம்ம அந்த பொண்ணை பேசி முடிச்சு எங்களுடைய திருமணத்தை நீங்க நடத்தி வைங்க என்று பிரகாஷ் சொல்லவும், சரி என்று அலமேலு சொல்லிவிட்டு போனை வைத்தாள். உடனே பிரகாஷ் மிகவும் சந்தோஷமாக, அனு எங்க சித்தி அந்த பொண்ணு யாருன்னு சொல்லு, நான் அந்த பொண்ணை உன்னை திருமணம் செய்து வைக்கிறேன்னு எங்க சித்தி சொல்லிட்டாங்க, ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா பேசி முடிவு பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று சொல்லவும், உடனே அணுவுக்கு சிறிதாக அவர்கள் மீது சந்தேகம் இருந்தது. என்னன்னு என்ன யோசிச்சுட்டு இருக்க என்று பிரகாஷ் கேட்கவும், இல்ல அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிட கூடாது, நான் பாக்குற பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருந்த சித்தி இன்னைக்கு எப்படி மனசு மாறினாங்க, எனக்கு என்னமோ இதுல கொஞ்சம் குழப்பமா இருக்கு, நீங்க எதுவா இருந்தாலும் சூதனமா இருந்துக்கோங்க என்று அவள் சொல்லவும், இங்க பாருங்க நம்ம எல்லாத்தையும் சந்தேக கண்ணோட பார்க்க கூடாது, அதனால நீ எதுக்குமே கவலைப்படாத, இந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன், எங்க சித்தி இதுல என்னதான் பண்றாங்கன்னு நானும் பாக்குறேன் என்று அவன் சொல்லவும், சரி பிரகாஷ், எதுவா இருந்தாலும் நம்ம நல்லதுக்காக எல்லாத்தையுமே ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நம்ம யோசிச்சுதான் முடிவெடுக்கணும் என்று சொன்னவன், அப்புறமா நானும் எங்க சித்தி ஓகே சொல்லிட்டாங்க. நீ உங்க மாமாவையும் உங்க அத்தையுமே நீ வர சொன்னா நம்ம பேசி முடிச்சிடலாம். நம்ம இன்னும் ஒரு 2-3 நாள்ல ஊருக்கு போயிடலாம். போனதுக்கு அப்புறமா அவங்கள வர சொல்லு, நம்ம என்ன ஏதுங்கிறத பேசி முடிச்சிடலாம் என்று பிரகாஷ் சொல்லவும், ஓகே பிரகாஷ், நான் மாமா கிட்ட பேசுறேன். பேசிட்டு நம்ம கல்யாணத்தை எவ்வளோ சீக்கிரம் வைக்க சொல்ல முடியுமோ அவ்வளோ சீக்கிரமா நம்ம வைக்க சொல்லலாம் என்று அனு சொல்லவும், இப்படி அவர்கள் திருமணத்தை பற்றி இருவரும் மாறி மாறி பேசிக்கொண்டே இருந்தார்கள். சரி அனு, உனக்கு பசிக்குதா என்று பிரகாஷ் கேட்கவும், எனக்கு சுத்தமா பசியே இல்லை. நீங்க நிறைய ஸ்நாக்ஸ் எனக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க. அது சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு வயிறே ஃபுல்லாயிடுச்சு. அதனால நான் இப்படியே ஒரு பால் மட்டும் குடிச்சிட்டேன்னா படுக்கலான்னு இருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று சொல்லவும், எனக்கும் அப்படிதான் இருக்கு. சரி, நம்ம ஏதாச்சும் மூவி பார்த்துட்டு அப்புறமா கொஞ்சம் நம்ம லேட்டா தூங்கலாமா என்று பிரகாஷ் கேட்டான். அவளும் சரி என்று இருவரும் ஒன்றாக அமர்ந்து அவர்களுக்கு பிடித்தமான ஒரு படத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அணுவின் மொபைல் அடிக்கவும் அது அவனுடைய மாமா பையன் கார்த்திக்காக இருக்கவும் அந்த போனை எடுத்து அனு பேச ஆரம்பித்தாள். சொல்லு கார்த்திக், எப்படி இருக்க என்று அனு கேட்கவும், நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க என்று கார்த்திக் கேட்டான். நான் ரொம்ப நல்லா இருக்கேன் கார்த்திக், அப்புறம் என்ன இந்த நேரத்துல கால் பண்ணியிருக்க என்று அவன் கேட்கவும், ஆமா அனு, நீ எங்க இருக்க, சென்னையில இல்லையா என்று அவன் கேட்டான். ஏன் எதற்காக கேட்கிறாய் என்று அவள் கேட்கவும், இல்ல சும்மாதான் கேட்கிறேன் என்று அவன் சொன்னான். இவளுக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் சிறிது நேரம் அப்படியே மௌனமாக இருக்கவும், உடனே பிரகாஷ் பக்கத்தில் இருந்து சைகையில் என்ன என்று கேட்டான். உடனே அனு நடந்ததை சைகையில் சொல்லவும், நீ மீட்டிங்காக வெளியூருக்கு போயிருக்கன்னு சொல்லு என்று பிரகாஷ் சொல்லவும், அவளும் அதே போல, என்னாச்சு கார்த்திக், ஏன் அப்படி கேட்கிற, நான் மீட்டிங்காக கொஞ்சம் வெளியூருக்காக வந்திருக்கேன், ஏன் ஏதோ அவசரமான விஷயமா என்று அனு கேட்கவும், இல்ல அனு, சும்மா தான் கேட்டேன். நீ இங்க சென்னையில இருந்தா என்னுடைய காதலி பிரியாவை உங்ககிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கலான்னு சொல்லி தான் கேட்டேன். சரி, நீ சென்னைக்கு வந்ததுமே எனக்கு கால் பண்ணி என்று கார்த்திக் சொல்லவும், சரி கார்த்திக், நான் சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா உனக்கு நான் கால் பண்றேன் என்று சொல்லிவிட்டு இவள் போனை வைத்தாள். உடனே பிரகாஷை அனு பார்க்கவும், என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க என்று கேட்கவும், நல்ல வேளை நீங்க எதுவும் சொல்லாட்டினா எங்க மாமா பையன்கிட்ட நான் என்ன சொல்லி இருப்பேன்னு தெரியல. அவன் அவளுடைய காதலை என்கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறதுக்காக நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்டான். நான் ஒரு 2 நாள்ல வந்துருவேன்னு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம போயிட்டு நம்ம 2 பேரும் மீட் பண்ணி வரலாம் கார்த்திகேயனையும் பிரியாவையும் என்று அனு சொல்லவும், கண்டிப்பா அனு, நம்ம சென்னைக்கு போவோம், கார்த்திகையும் அவர்களுடைய லவ்வர் பிரியாவையும் மீட் பண்ணலாம் என்று பிரகாஷ் சொன்னான். இப்படியே இருவரும் ஒன்றோடு ஒன்று பேசிக்கொண்டு அன்று அவர்களுடைய நாட்களை சந்தோஷமாக சென்றதை நினைத்து அவர்கள் பேசிக்கொண்டே இருந்தார்கள். அன்று இரவு இருவருக்குமே என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாமல் இருவரும் அப்படியே அமர்ந்திருந்தார்கள். அனுவும் பிரகாஷும் ஒன்றோடு ஒன்று இணைந்து விட்டார்கள். இவர்கள் கூடலுக்கு பிறகு இவர்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடக்குமா? பிரகாஷுடைய சித்தி அலமேலு என்ன திட்டத்தில் இருக்கிறார்கள்? அவர்கள் திட்டத்தை முறியடித்து அனுவும் பிரகாஷும் திருமணம் நல்லபடியாக நடக்குமா? பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எப்ப தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.